வணக்கம், welcomes to ulaga thamizha. இப்போ நம்ம வாழை இலையை பயன்படுத்தும் முறையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாழை இலையில் நம்ம சாப்பிடும்போது எப்படி போடணும், அதே மாதிரி சாமி கும்பிடும்போது சாமிக்கு எந்த பகுதி வந்து அவருக்கு வலது பக்கமாக இருக்கணும், எந்த பகுதி அவருக்கு இடது பக்கமாக இருக்கணும், எப்படி போட்டு சாமிக்கு நம்ம கும்பிடணும். அது அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நமது இறந்து போன முன்னோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நம்ம படையல் வைப்போம். அப்படி வைக்கும்போது வாழை இலையை எந்த பக்கம் போட்டு படையல் வைக்கிறது, அதாவது பொதுவாகவே வாழை இலையை என்ன முறையில் பயன்படுத்தணும், எப்படி போடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சாமி வச்சுருக்கோம். சாமிக்கு கும்பிடும்போது சாமியோட வலதுபுறம், அதாவது இதுதான் அவங்களோட வலதுபுறம், அது இந்த அகலமான பகுதி வலதுபுறம் வரணும். நுனி பகுதி வந்து சாமிக்கு இடது பக்கம் வரணும். நம்ம நின்னோம்னா நமக்கு இடது பக்கம் அகலமான பகுதியும் நுனி பகுதி நமக்கு வலதுபுறமும் வரணும். இப்படி தான் சாமிக்கு போடணும். இல்லை இது உங்களுக்கு சரியாக வரல, இது வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நேராகவும் போட்டுடலாம். அதாவது அகலமான பகுதி, இந்த அகலமான பகுதி வந்து சாமிக்கு பார்த்தா மாதிரியும் இந்த நுனி பகுதி வந்து நம்மளை பார்த்தா மாதிரியும் இருக்கணும். அதாவது சாமிக்கு ஆப்போசிட் சைடில் நுனிப்பகுதி. இப்படி தான் நம்ம சாமிக்கு போடும்போது இலையை போடணும். இப்போது நாம் சாப்பிட்றோம், விருந்தாளிங்க வராங்க, அவங்களுக்கு போடுறீங்கன்னும் போது விருந்தாளிங்களோட யார் உட்கார்றாங்களோ அவங்களோட வலதுபுறம் இந்த அகலமான பகுதி இருக்கணும், இடதுபுறம் குறுகிய பகுதி இருக்கணும். அப்போ தான் நம்ம சாதம் வச்சு சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இந்த பக்கம் சாதம் வைக்கும்போது உங்களுக்கு பெசியறது எல்லாமே கஷ்டமாக இருக்கும். இது வந்து அகலமாக இருக்குது, அதனால் நீங்கள் சாதம் சாம்பார் எது ஊற்றி பெசியறதாலும் வசதியாக இருக்கும். அதனால் வலதுபுறம் இது இருக்கணும். அதாவது வாழை மரத்துலேருந்து வாழை இலையை கட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. கட் பண்ண பகுதி நமக்கு வலதுபுறம் வரணும், அந்த நுனி பகுதி நமக்கு இடதுபுறம் வரணும். இப்படி தான் சாப்பாடு போடணும். யார் உட்காந்துருக்காங்களோ அவங்களுக்கு வலதுபுறம் அகலமான பகுதி, இடதுபுறம் நுனிப்பகுதி. இப்போ நமது இறந்த முன்னோர்களுக்கு நம்ம படையல் போடுறோம். அப்போ அவங்க ஃபோட்டோ வச்சுருக்கீங்கன்னா அவங்களுக்கு வலதுபுறம், அதாவது இறந்தவங்களோட வலதுபுறம் பெரிய பகுதியும் அகலமான பகுதியும், அவங்களுக்கு இடதுபுறம் நுனிப்பகுதியும் இருக்கணும். இதே ப்ரொசீஜர் தான் கரெக்டான ப்ரொசீஜர். இப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இது வந்து தலை வாழை இலை. இலைங்கிறது இதை விட நல்லா பெரிய சைஸில் இருக்கும். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம், சரிங்களா? இப்போது இது போக மிச்சம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இலையில நடுவில் இந்த தண்டு பாகம் வருது பாருங்கள், இதில் இப்படி குறுக்காக கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணிட்டா அதை தான் வந்து டிஃபன் இலைன்னு சொல்கிறோம் நம்ம. இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த இலை இந்த தண்டு பகுதி இருக்கும். இது வந்து டிஃபன் இலை.
இதை வந்து நம்ம போடும்போது இப்போ நம்ம உட்காந்து சாப்பிட்றாங்க இல்லைங்களா, அவங்க பக்கம் இந்த பகுதி வரணும். அதாவது இப்படி உட்காந்துருக்காங்கன்னா இந்த தண்டு பகுதி வந்து அவங்கள பார்த்து வரணும். இது வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் வரணும். அப்போ தான் ஏதாவது சாம்பார் மோர் ஊற்றுறாங்கன்னா இப்படி வழியும் போது இதை லைட்டாக இப்படி தூக்குனிங்கன்னா இது திருப்பி இந்த இடத்துல வந்துடும். இதை வந்து இந்த தண்டு வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கும், வழிய விடாமல். அதுக்காக தான் இதை இப்படி போடுறோம். இப்போ அடுத்தபடியாக நம்ம வாழை இலையை எப்படி மடிக்கணும், அதாவது சாப்பிட்டு முடிச்சிடுறோம், முடிச்சப்புறம் எந்த பக்கம் மடிக்கணும், அது எல்லாருக்குமே டவுட் வருங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம் வச்சுக்கோங்க. அதாவது திருமண நிகழ்ச்சி, அப்புறம் நிச்சயதார்த்தம், வளைகாப்பு, பேர் சுட்டு விழா, எப்படி வேணால் வச்சுக்கோங்க. அது மாதிரி நான் நல்ல விபத்துக்கு போகிறோம், அங்கே போய் சாப்பிட்றீங்க, வி விசேஷமான ஒரு வீட்டில் சாப்பிட்றீங்க, சந்தோஷமாக சாப்பிட்றீங்க. அப்போ வந்து நீங்கள் இலையை மடிக்கும்போது உங்கள் பக்கமாக மடிக்கணும், ஆப்போசிட்டில் மடிக்காமல். இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா இப்படி மடிக்கணும் இந்த டைரெக்ஷனில். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இதே மாதிரி நிறைய அதாவது சந்தோஷமான சுப நிகழ்ச்சிகளில் நான் கலந்துக்கணும், மீண்டும் மீண்டும் இந்த உணவு எனக்கு வேணும் வா அப்படின்னு மடிக்கிற மாதிரி இதுக்கு ஒரு ஐதீகம். இதை தான் சொல்லுவாங்க, இந்த பக்கம் நல்ல நிகழ்ச்சிக்கு இப்படி மடிக்கணும். இதே ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு போகிறீங்க, ஒரு இறந்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க, இல்லை காரிய வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கெட்ட நிகழ்ச்சியில் என் காதில் விழக்கூடாது, இந்த உணவு எனக்கு இனிமைப்பட்டு இந்த மாதிரி உணவு சாப்பிட்ற நிலமை எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இலையை இப்படி மடிப்போம். இதுதான் வந்து சொல்கிற முறை, இப்படி தான் மடிக்கிற முறை அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வரைக்கும் வாழை இலையை பற்றி சொன்ன தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.